Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருப்பதி ஏழுமலையான் வெங்கடேச பெருமாள் ஆலயம் மிக மிக அருமையான ஒரு ஆலயமாகும். நாம் மனதில் நினைக்கும் பொழுதே ஜொலிக்கும் ஒரு தெய்வமாகும். இந்த தெய்வத்தை நாம இல்லத்தில் மகாலட்சுமியோடு, வெங்கடேச பெருமாளோடு, பத்மாவதி தாயாரோடு, அலமேலம்மா இப்படி நிறைய தெய்வங்கள் இருந்தாலும் தனி பெருமாளாக நாம் வைத்து வழிபடலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். மிக முக்கியமாக குபேர கடவுள், அதாவது குபேரன், குபேரன் என்றாலே பணம் உடனடியாக நம்ம கைக்கு வந்துவிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். இந்த வெங்கடேச பெருமாளுக்கும் குபேரனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு உலக அறிந்த உலகம் அறிந்த ஒரு உண்மை. வெங்கடேச பெருமாள் குபேரனிடம் கடன் வாங்கினார் அப்படிங்கிற ஒரு கருத்து. அப்போ உங்களுடைய இல்லத்தில் வெங்கடாஜலபதியுடைய திருவுருவமும் குபேர கடவுளின் திருவுருவமும், அதாவது இரண்டும் உங்க பூஜை அறை ஒரே ஒரே மாதிரியா ஒரே இடத்துலதான் இருக்கும். வெவ்வேறாக வைத்து வழிபடக்கூடாது, வழிபடவும் முடியாது. ஒரு பூஜை அறை தான் இருக்கும். அப்பொழுது சமையல் அறை ஒன்று, பூஜை அறை ஒன்றாக இருந்தால்தான் அந்த வீடு மிகவும் அமைதியாக இருக்கும் அப்படிங்கிறது முறையாகும். அப்போ இந்த வெங்கடாஜலபதியையும் இந்த குபேரனையும் நாம ஒரே இடத்தில் வைத்து வழிபடலாமா? ஏன்னா அவர் வாங்கியவர், இவர் கொடுத்தவர். அப்போ கடன் அப்படின்னாலே அங்கே முறிவுகள் இருக்கதான் செய்யும், பகை இருக்கும். இன்று வரை கடன் கொடுத்து கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிற விஷயமும் பரவலாக தெரியப்பட்ட ஒரு உண்மைதான். அப்படிங்கும்போது இவங்களை வைத்துக் கொள்ளலாமா அப்படிங்கிற விஷயத்த நாம எங்கிருந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டா, இப்ப திருப்பதியில் குபேரனுக்கு இடம் உண்டா அப்படின்னா அங்க கிடையாது, அங்கு கிடையாது. ஆனால் குபேரர் அங்கே இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னா எங்கு இயங்குகின்றார்? குபேரன் எங்கு இயங்குகின்றார்? இயங்கி இயக்கிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். எங்கு? லட்டு அப்படிங்கிற வடிவம், அதாவது லட்டு வந்து அங்கே விநியோகிக்கப்படுகின்றது, பிறருக்கு கொடுக்கப்படுகின்றது. அது பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் வாங்கி கொண்டு செல்கின்றார்கள். அதாவது திருப்பதி கடவுள் வந்து அதை வெளியேற்றி கொண்டே இருக்கிறார். தயாரிக்கப்படுகின்றது, வெளியேறுகின்றது அப்படின்னா அவருடைய பிரச்சனைகளும் தீர்ந்து கொண்டிருக்கின்றது, அங்கே நிறுத்தி வைக்கப்படவில்லை. அதாவது உங்களுக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கின்றது அப்படின்னா நீங்கள் லட்டு, குபேர கடவுளுடைய அருள் உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்கள் எந்த கடவுளாக இருந்தாலும் நிறைய கடவுள்களை ஒரே இடத்தில் வைத்து பூஜிக்க முயற்சி செய்யாமல் அவர் அவர்களுக்குடைய உணவுகள், அவர் அவர்களுக்குடைய தானியங்கள்னு இப்போ நிறைய பேருக்கு தெரிந்த ஒரு விஷயமாகவே இருக்கின்றது. அப்படியானால் இந்த குருவின் அம்சமான இந்த லட்டு நீங்கள் நிறைய கடன் வாங்கிட்டீங்க, கொடுக்க முடியல அப்படின்னா இது ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ளுங்கள். லட்டு தானமாக கொடுங்கள். எப்பொழுது? வியாழக்கிழமை. வியாழக்கிழமை லட்டு நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது உங்களுக்கு கடனும் கரையும், உங்களுக்கு பணமும் வந்து சேரும். நீங்கள் சாப்பிடக்கூடாது.
அதாவது கடன் நிறைய இருக்கிறவங்க இந்த லட்டு தானமாக கொடுங்கள். அது யாராக இருந்தாலும், எந்த ராசியினராக இருந்தாலும் அந்த கொடுக்கின்ற நாள்ல சாப்பிடாதீங்க. அதுக்கப்புறம் மறுநாள் அந்தந்த நாள்ல நீங்க சாப்பிட்டு கொள்ளலாம். நிரந்தரமாக சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற விஷயம் கிடையாது. தானம் கொடுக்கின்ற நாளில் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் சொன்னோம். உங்களுக்கு பணவரவு வேண்டும் என்றாலும் கடன் கழிய வேண்டும் என்றாலும் லட்டு தானமாக கொடுங்கள். உங்களுக்கு பெரிய மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இல்லத்தில் குபேரரையும் வெங்கடாஜலபதியின் திருவுருவப் படத்தையும் அருகில் அருகில் வைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக வேறு வேறு செல்ஃப் இருந்தால் மாற்றி அமைத்து வழிபட்டு பாருங்கள். மிக மிக நல்ல மாற்றத்தை உங்களால் உணர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.